இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி 241 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. காசாவிற்குள்ளேயும் வெளியும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை கொலை கூட நாங்க செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் தரப்புல இருந்து செய்திகள் வெளியாக இருக்குது. அதை குறித்தெல்லாம் என்ன வந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல்ல வந்து இப்ப 24 மணி நேரத்துல மட்டும் பார்த்தா இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் 50 தாக்குதலுக்கு மேல காசாக்குள்ள நடத்தியிருக்காங்க. வான் தாக்குதலும் அடங்கும், தரைவழி தாக்குதலும் அடங்கும். நூத்துக்கணக்கான மக்கள் இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னுமே அங்க தாக்குதல் அப்படிங்கிறது நிறுத்தப்படவே இல்லை, தொடர்ந்து போய் கொண்டுதான் இருக்குது. இதுல நடுவுல வந்து இந்த போர் நிறுத்தத்தை பத்தி ஜோ பைடன் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அதை பின்தொடர்ந்து இஸ்ரேலும் வந்து நாங்களும் சம்மதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஹமாஸ் வந்து இன்னுமே நாங்க கண்ணால அந்த விஷயத்த பார்க்கவே இல்லை. எஜிப்ட் முன்னாடி வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அந்த தீர்மானம் தான் இதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா எங்கள்கிட்ட வாயில சொல்லி நம்ப வைக்க பாக்குறாங்க. வாயில நம்ப முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, அதை வந்து எழுத்து வடிவத்துல கொடுங்க, கொடுத்தாதானே நாங்க முடிவெடுக்க முடியும்னு சொல்லி ஹமாஸ் தரப்புல மீண்டும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன விஷயம்னா, அமெரிக்கா சொல்லக்கூடிய அந்த நிபந்தனைகள்லாம் வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்து நிரந்தர போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை போட்டாங்க ஒரு 20 நாளைக்கு முன்னாடி. அப்ப ஹமாஸ் வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு கூட வந்து இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, அதை மறுத்துட்டாங்க. அதனால அதுதான் இதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அமெரிக்கா சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சம்மதிக்கிறேன்னு சம்மதிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை நாங்க எழுத்து வடிவத்துல பார்க்காம அதுல என்னென்ன நெளிவு சுழிவுகள் இருக்குன்னு நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹமாஸ் கேட்டுட்டே இருக்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், அவங்க வந்து அதை எழுத்து வடிவத்துல கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை. 4 நாளா இந்த விஷயமும் இழுத்து கொண்டே இருக்குது. அவங்க இன்னுமே அதுல கிளாரிட்டியும் கொடுக்கறதுல, எழுத்து வடிவத்திலையும் அவங்க கொடுக்காம தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு வந்து நெத்தன்யாகுடைய அட்வைசர் ஒருவர் வந்து ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிபந்தனைகள் தீர்மானம்லாம் இருக்குல்ல, அதுல வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு பாதகமாக நிறைய விஷயம் இருக்கு, சாதகமாக இல்ல பாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் கூட நாங்க ஒத்துக்கிறோம் வேற வழி இல்லாம அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு பாதகம்னா என்ன, அவங்களுக்கு வந்து நிரந்தர நிறுத்தமே வரக்கூடாதுங்கிறத அவங்க வந்து ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கடைசியா தான் நிரந்தர நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம்னாங்க. அவங்களுக்கு நிரந்தர நிறுத்தத்து மேலேயும் விருப்பம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பிடிக்கணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அது வந்து நடக்காது, அதை தான் வந்து அவங்க பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லாம நெத்தன்யாகு ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு இப்ப தள்ளப்பட்டிருக்காரு. ஏன்னா எதிர்கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சியை பொறுத்தளவுக்கு காசா மக்கள் மேல ரொம்ப வந்து பரிதாபப்பட்டெல்லாம் கிடையாது. ஆல் ஐசான் ரஃபான்னு சொல்லிட்டு ரஃபால வந்து அவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது கூட அங்க உள்நாட்டுல நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் எதற்காக இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பிணை கைதிகளை மீட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நடத்துறாங்க. அந்த பிணை கைதிகள் மட்டும் இல்லாட்டினா அந்த பொதுமக்கள் போற நிறுத்துங்கன்னே சொல்ல மாட்டாங்க. அதுதான் உண்மை. அதுல வந்து ஒரு சிலர் தான் வந்து மனிதாபிமானத்தோடு அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன குழந்தைகளை பத்தியும் அங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தியும் அவர்கள் நமக்கு இடம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதை பத்தியும் பேசுறாங்களோ தவிர, மற்றவங்க யாரும் அந்த மாதிரிலாம் பேசுறது கிடையாது. எல்லாருமே பிணை கைதிகளுக்காக தான் கேட்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கூட்டம் பார்த்தா இஸ்ரேல் ராணுவம் உள்ள போயிருக்குல்ல, அங்க எத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க, அதுல எத்தனை பேத்துக்கு மனநோய் ஏற்பட்டிருக்கு, கை கால் ஊனமா இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்தா ராணுவத்துக்கு ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு காசால பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதுக்கு நிகராக இஸ்ரேல் ராணுவத்துல ராணுவ உடையில இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகளும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை வந்து அவர்களும் அனுபவித்துக் கொண்டே இருக்காங்க. இங்க காசால பொதுமக்கள் வந்து இத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்தா ராணுவமும் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தா பல்லாயிரம் பேர் வந்து காயமடைந்திருக்காங்கன்னா இஸ்ரேல் தரப்புல இருந்து 30,000 பேர் காயமடைந்திருக்காங்க அப்படிங்கிறதை வந்து அபிஷியலா வெளியிடுறாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து தாக்குதல் வந்து பயங்கரமாக இருந்து கொண்டிருக்கும் போது அவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தயவு செய்து இந்த போரை நிறுத்தி எங்களுடைய மகன்களை நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து தங்களுடைய தேவைக்காக தான் அங்க போராட்டம் நடக்குது. இதுல எதிர்கட்சியை பத்தி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த போர் நின்னா கண்டிப்பா எலெக்ஷன் வரும், எலெக்ஷன் வந்தா நெத்தன்யாகு தோப்பார், இதுக்காக தான் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப எலெக்ஷன் வரக்கூடிய சமயம், ஆனா போர் நடக்கும்போது எலெக்ஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க தள்ளி வச்சிருக்காங்க. அப்போ வந்து நெத்தன்யாகுக்கு நல்லா தெரியுது, எப்பயுமே ஆட்சி மாறி மாறி வரும். இதுல நெத்தன்யாகு தன்னுடைய ஆட்சியில நிறைய ஊழலை பண்ணி வச்சுட்டாரு. ஏற்கனவே உள்ள போகக்கூடிய நிலைமையில இருந்தாரு. இந்த போர் வரும்போது அதை அப்படியே எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு உள்ள போற கேஸ்ல இருந்தெல்லாம் வெளியே வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க போர் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த போர்லயும் வந்து தொடர்ந்து தோல்விதான், பத்தாவதுக்கு மக்களை வந்து அங்க போய் பணைய வச்சுட்டு தான் இருக்கிறதுனால உள்நாட்டிலேயே மக்களுக்கு ஒரு திருப்தி இல்லாம இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் எதிர்கட்சி வந்து நீங்க போரை நிறுத்தியே ஆகணும், நிறுத்தக்கூடிய ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சரியான அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வேற வழி இல்லாம தான் நெத்தன்யாகு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு அப்படிங்கறது வந்து அவங்களுடைய அட்வைசர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தா அல் ஜசீராவுடைய வழக்கு வந்து இன்னைக்கு இஸ்ரேல்ல வருது. அவங்களுடைய உச்ச நீதிமன்றத்துல அல் ஜசீராவை வந்து சுத்தமா வந்து இஸ்ரேலுக்குள்ள இயக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆபீஸ் அங்கிருந்த பொருட்கள்னு சொல்லி எல்லாத்தையும் கையகப்படுத்தி ரொம்ப அநியாயம் பண்ணி வச்சிருந்தாங்க இஸ்ரேல். இன்னைக்கு அந்த கேஸ் வந்து இறங்கி வருது. அங்க வந்து அவங்க போய் பேசி அதை வந்து வாதாடி ஜெயிச்சாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள அல் ஜசீரா வந்து செயல்படலாம், இல்லாட்டினா செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லாயர் சொல்லியிருக்காங்க. இது ஜனநாயகத்துக்கே எதிரான ஒரு விஷயம், இப்படி அல் ஜசீரா மாதிரி ஒரு உண்மையை கொண்டு போய் சேர்த்துற ஊடகத்தெல்லாம் வந்து இப்படி தடை செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அல் ஜசீரா கொஞ்சம் ஃபேவரா அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு அல் ஜசீராவே வந்து செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனா தீர்ப்பு என்ன வரும் அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான, நமக்கு இங்க வந்து பார்த்தா தேர்தல் ரிசல்ட் போயிட்டு இருக்கு, டிவி ஆன் பண்ணாவே கருத்து கணிப்பு தான் போயிட்டு இருக்கு. நம்ம அந்த கருத்து கணிப்பை பத்தி இங்க சொல்ல, காசாவில வந்து ஹமாசுடைய கருத்து கணிப்பை வந்து பார்த்திருக்காங்க. எதற்காகன்னு வந்து பார்க்கும்போது இவர்களுக்கு எத்தனையோ பேர் ஆதரவு தெரிவிச்சாலும் வெளிப்படையாக ஆயுதம் கொடுத்து உதவுபவர்கள்னு பார்த்தா ஈரானு, அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லா தான் இவங்களுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஹவுதிகள் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். வேற யாரும் பெருசா ஒன்றும் நேரடியாக இந்த போர்ல பங்கேற்றுக் கொள்ளல. அதனால வந்து பார்த்தா மக்களுடைய ஆதரவுல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, வெஸ்ட் பேங்க்ல அவங்க கருத்து கணிப்பு மேற்கொண்டிருக்காங்க. இந்த போருக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமான சதவீதத்துல ஹமாஸ் மீது நம்பிக்கை வந்திருக்குது அப்படிங்கிறதா வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் சொல்வது. எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் பாருங்க. போருக்கு முன்னாடி அங்க வந்து நெத்தன்யாவுக்கு போர் நடக்கும்போது இருக்கிற பேரும் டேமேஜ் தான் ஆச்சு. ஆனா இங்க வந்து போர் நடக்குது, இவ்வளவு மக்கள் இறந்து கொண்டு இருக்கிறாங்க, அங்க எல்லாமே அழிக்கப்பட்டுருச்சு. ஆனா இதுல வந்து ஹமாஸுடைய பேர் தான் வந்து என்ன இருக்கு, வளர்ந்துருக்கு. இவங்க வந்து நமக்காக தான் போராடுறாங்க, அக்ஸாவை மீட்டெடுக்கிறதுக்காக தான் போராடுறாங்க அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்திருக்காங்க. இங்கிருந்து நம்ம வந்து எதையும் சொல்றது வந்து ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்றதோ இல்ல ஹமாஸை அப்போஸ் பண்றதோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் சொல்லணும், இவங்க எனக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறதை. அதை வந்து மக்கள் வந்து தீர்க்கமாகவே முடிவெடுத்திருக்காங்க. அதுலயும் அங்க பார்த்தா ஆட்சியில் இருக்கிறது ஃபத்தா கட்சி தான் வெஸ்ட் பேங்க்ல. அவர்களை விடவும் இவர்களுக்கு தான் வந்து என்ன இருக்குதுன்னா ஓட்டு அதிகமாக விழுந்திருக்குது. அதாவது இது கருத்து கணிப்பு தான், இது வேற எதுவும் கிடையாது. காசாக்குள்ள அதுவும் நடக்கல, இது வந்து வெஸ்ட் பேங்க்ல தான் நடந்திருக்கு. இவங்க ஆட்சி அமைத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஃபத்தா கட்சியை விட்டுட்டு ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுல வந்திருக்க ஒரு லிஸ்ட் பாருங்க, 40% மேல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அக்டோபர் 7 நடந்ததுங்கிறது பாலஸ்தீனத்தை மீட்டெடுக்கக்கூடியதான முயற்சி தான், அதுல வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 40% மேல அந்த அக்டோபர் 7 நடந்ததை கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் செஞ்சது சரிதான் இருக்காங்க. அதுக்கப்புறம் 45% மேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யுத்தம் முடியும் போது ஹமாஸ் என்ன பண்ணுவாங்க, வெற்றி பெறுவாங்க, அவங்க ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம 35% என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, அரபு நாடுகள் வந்து இறுதியாக வந்து கைகோர்த்து அவங்க கூடவும் சில வளர்ச்சிகளை இவங்க மேம்படுத்துவாங்க அப்படிங்கிறதை வந்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% எத்தனை பேர் சொல்றாங்க அப்படிங்கக்கூடிய கணக்கு. அதுல 40 பேர், இதுல 45 பேர், இதுல 35% வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு ஐநாவுல இருந்து அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்ப நிறைய நாடுகள் வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஐநாவும் வந்து என்ன பண்றாங்க, அறிக்கையை சப்மிட் பண்றாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொன்னா, இந்த பிலடெல்பியா ஏரியா இருக்கு பாருங்க, அந்த பிலடெல்பியா காரிடோர், அந்த காரிடோரை வந்து எஜிப்ட் நாங்க தரமாட்டோம் அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு தெளிவாகவே அறிவிச்சிட்டாங்க. இதுலதான் பிரச்சனை வந்துச்சு. என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் ராணுவம் போய் எஜிப்ட் ராணுவத்தை கூட சுட்டாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம். பார்த்தா வந்து அவங்க போரே செய்வாங்களா அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து பிரச்சனை எழுந்துச்சு. இருந்தாலும் இந்த நிலைமையில அவங்க யோசிச்சு பார்த்திருக்காங்க, இஸ்ரேல் கூட போர் செய்யறதுக்கெல்லாம் நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு எஜிப்ட் வந்து இல்ல நம்ம பேச்சுவார்த்தைக்கு போகலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து ஆக்ரோஷமா இருந்திருக்காங்க. எதிர்கட்சியெல்லாம் தூண்டி விட்டுருக்காங்க. ராணுவத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அவ்வளவுதான், நான் யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், போர் தொடுப்பேன்னு தானே நீங்க வாக்களித்திருந்தீங்க, ஓட்டு வாங்கும் போதெல்லாம் வந்து மக்கள்லாம் கேட்டிருந்தாங்க, எதிர்கட்சி கேட்டிருந்தாங்க. அதையும் மீறி கூட இல்ல கொஞ்சம் ஒரு நிமிஷம் பொறுங்க, நம்ம இஸ்ரேல்கிட்ட என்னன்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆனா எதுவும் பதிலெல்லாம் வந்த மாதிரி தெரியல. இருந்தாலும் இஸ்ரேல் திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த ரஃபா கிராசிங் ஆகட்டும், பிலடெல்பியா ஏரியாவாகட்டும், அங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அதை பத்திலாம் வந்து வாங்க பேசலாம், ஒப்பந்தம் போடலாம் கூப்பிடுறாங்க. எந்த பேச்சுவார்த்தைக்குமே எஜிப்ட் போகாம அவாய்ட் பண்ணிட்டே இருந்து இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க, நாங்க அந்த ஏரியாவை இஸ்ரேலுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, அது எங்களுடைய கைவசம்தான் இருக்கும் அப்படிங்கிறதை வந்து தெளிவாக அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். இது வந்து பார்த்தா ஹமாஸுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை இன்னைக்கு நிறைய பேர் வரவேற்றிருக்காங்க. பார்க்கலாம் இஸ்ரேல் இன்னி என்ன வந்து அக்கப்போர் பண்ண போறாங்க அந்த இடத்துல அப்படிங்கிறதை. அடுத்து இறுதியாக ஹிஸ்புல்லாவை பற்றி. ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. வீடியோக்கள் நிறைய ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து, இஸ்ரேல் ஊடகத்துல இருந்தே வெளியிட்டு இருக்காங்க.
வடக்கு இஸ்ரேல வந்து பற்றி எரியக்கூடிய இடங்கள்னு சொல்லி எல்லா பக்கமும் புகைகளாக இருக்கு. அந்த ஏரியா பார்த்தா வடக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறது லெபனானுடைய பகுதியை தான் இவங்க ஆக்கிரமிச்சு இஸ்ரேலாக வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு மலை குன்றுகள் பகுதி, ஃபுல்லா மலை மலை சார்ந்த இடங்களாகவும் அங்க இருக்கக்கூடிய பில்டிங்காகவே இருக்கும். இப்ப இங்கெல்லாம் பார்த்தா கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரிலாம் வந்து ஹில் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியா தான் அந்த வடக்கு இஸ்ரேல். அது வந்து லெபனானோடு சேர்ந்தது. அதை இவர்கள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. இப்ப அந்த பகுதியில அதிகமான ஏரியாக்களை வந்து இஸ்ரேல் கையகப்படுத்திட்டோம், அங்க வந்து இஸ்ரேல் ராணுவமே இல்லை, எங்களுடைய ரூல்ஸ் தான் அங்க போயிட்டு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கும் தெரிவிச்சிருக்காங்க. அது இல்லாம இப்படி எல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா போர் செய்வோம்னு சொல்லியிருந்தாங்களா. இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு வந்து மொசாட்டுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, நாங்க வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லாமே கண்காணிச்சுட்டு இருக்கோம். போச்சுன்னா ஹசன் நஸ்ருல்லா அவர்களையே நாங்க டார்கெட் பண்ணி கொன்றுவோம்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. இது வந்து நடக்குமான்னு கேட்டா பெரும் சந்தேகம்தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஈரான்ல வந்து தூதரகத்தை அடிச்சதுக்கே வந்து கொன்னு குவிச்சாங்கன்ட்டு அவங்க விட்டு வைக்கலன்ட்டு. அதே மாதிரிதான் ஹசன் நஸ்ருல்லாலாம் வந்து பார்த்தா இதோட 2 போர் வந்து இஸ்ரேலுக்கு மேல ஜெயிச்சிருக்காங்க. 2006ல 2011லயும் என்ன இருக்குன்னா இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடுவுல போர் வந்து அப்ப லெபனான் தான் ஜெயிச்சாங்க. அதனாலதான் இன்னும் லெபனான் மேல போர் தொடுக்க போகாம இஸ்ரேல் வந்து பேசாம இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து 2006லயும் 2011லயும் வந்து வாங்கி கட்டிட்டு வந்து உட்காந்துருக்குதுங்க. இதுல வந்து தலைவரவே போய் தாக்குனாங்கன்னா இவனுங்க காலி ஆயிடுவாங்கன்னு தெரியும். அதனால அப்படி தாக்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சும்மா இவங்க வாயில வடை சுடுறதுக்காக நாங்க போர் செய்வோம்னு சொல்றதாகட்டும், தலைவரை கொல்வோம் அப்படின்னு சொல்றதாகட்டும் வாயில வடை சுட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, மொசாட்டுக்கு உளவு தகவலை தரக்கூடிய ரேடார் அந்த தொழில்நுட்பம் அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளத்தை கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க. அங்க ஒட்டுமொத்தமாக இருந்த எல்லா ஃபெசிலிட்டி, அங்க இருந்த டெக்னாலஜிலாம் வந்து தீக்கிரையா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுல தான் இவங்க கொஞ்சம் கொந்தளிச்சு போய் இந்த மாதிரியான வார்த்தைகளை விடுறாங்களோ தவிர இவங்க தைரியமா லெபனான் கூட சண்டை போட மாட்டாங்க. எல்லாவற்றுக்கும் மேல நேத்து ஒரு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க, ரத்வான் படையணி வந்து 30 கிலோமீட்டர் வரையும் முன்னோக்கி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து அந்த செய்தியை சொல்லியிருந்தாங்க, வேற யாரும் சொல்லல. ரத்வான் படையணி லெபனானுடைய ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த படையணின்னா ரத்வான் படையணி. அவங்க வந்து 30 கிலோமீட்டர் முன்னாடி வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம், இஸ்ரேல்ல நிறைய பாகங்களை பிடிச்சிருக்காங்க, வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய நிறைய ஏரியாவை அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் அதோடைய மறைவான அர்த்தமாக இருக்கு. அதை தான் வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்க போனா ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க இந்த போர்லனா, லெபனானை சேர்ந்த பகுதிகள் எதெல்லாம் இஸ்ரேல்ல இருக்கோ அதை மறுபடியும் லெபனானுக்குள்ள சேர்த்துறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.